பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககன சதுருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம். கமலநயனம்னா தாமரை போன்றதான திருக்கண்கள். அதே மாதிரி ஆச்சரியமா திருவேங்கடமுடையார் எழுந்தருளி இருக்கார். அர்ச்சாவதாரத்திலையும் பெருமாள் தாமரை கண்ணோடையே இருக்காருன்னு பாகவதாலாம் பாடுறார், தாசர் பாடுறார். வெங்கடாச்சல நிலையம் வைகுந்த புரவாசம், வெங்கடாச்சல நிலையம் வைகுந்த புரவாசம், பங்கஜநேத்திரம் பரமபவித்ரம், பங்கஜநேத்திரம் பரமபவித்ரம், சங்கச்சக்கரதர சின்மய ரூபம், வெங்கடாச்சல நிலையம் வைகுந்தபுரவாசம், வைகுந்தபுரவாசம். வெங்கடாச்சல நிலையம் எங்க பெருமாள் இருக்காருன்னா சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரேன்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். அப்படி வெங்கடாச்சல நிலையத்தை இருக்கானா வைகுண்ட புரவாசம்னா தெக்த வைகுண்ட, வைகுண்டத்தை விட்டுட்டு சுவாமி புஷ்கரணீதடே ரமயா ரமமாணாய வெங்கடேசாய மங்களம். தெக்த வைகுண்ட வாசாய, வைகுண்ட வாசத்தை விட்டுட்டு திருமலையில வந்து எழுந்தருளி இருக்கானா. அம்புஜோத்பவ வினூதோ அகணித குணநாமோ. அம்புஜோத்பவ வினூதம் அகணித குணநாமோ தும்புரு நாரத கானவிலோலம், தும்புரு நாரத கானவிலோலம், வெங்கடாச்சல நிலையம் வைகுந்தபுரவாசோ, வைகுந்தபுரவாசோ. அம்புஜோத்பவ வினூதம். அம்புஜத்துல, அம்புஜம்னா தாமரை, தாமரையால் கேள்வர் என்றும் அவதரித்த தாயாருக்கு பிரீத்தியான பாத்திரம் பெருமாள். அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம். அவருடைய நாமத்துக்கு சகசிரம்னா ஆயிரம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அனந்தம்னு ஒரு அர்த்தம். எத்தனையோ நாமக்கள் உடையவர். அகணித குணநாமம் அம்புஜோத்பவ வினூதம் அகணித குணநாமம் தும்புரு நாரத கானவிலோலம் தும்புரு நாரத கானவிலோலம் தும்புரு நாரத கானவிலோலம் வெங்கடாச்சல நிலையம் வைகுந்தபுரவாசம் வைகுந்தபுரவாசம். தும்புரு நாரதர்கள்லாம் பாட்டு பாடிட்டு இருக்காளாம், அந்த பெருமாளை துதி பண்றாளாம். அப்படிப்பட்டதான பெருமாள். சரி, அந்த பெருமாள் யாருன்னா சர்வ வேத விசாரம் சர்வ பாப நிகரம் சர்வ வேத விசாரம் சர்வ பாப நிகரம் சர்வ வேத விசாரம் சர்வ பாப நிகரம் மகர குண்டலதரம் மதன கோபாலம் மகர குண்டலதரம் மதன கோபாலம் மதன கோபாலம் மதன கோபாலம் பக்த போஷகதி புரந்தர விட்டலம் பக்த போஷகதி புரந்தர விட்டலம் வெங்கடாச்சல நிலையம் வைகுந்த புரவாசம் வைகுந்த புரவாசம் வைகுந்த புரவாசம். அப்படி சர்வ வேத விசாரம் சர்வ பாப நிகரம், சர்வ வேதங்கள்னாலேயே அறியப்படக்கூடியவர், சர்வ பாப நிகரம் நம்முடைய பாபத்தெல்லாம் பொசுக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் அவர் எப்படி இருக்கா? மகர குண்டல தர மதன கோபாலம் மகர குண்டலம் அணிஞ்சிட்டு இருக்கான். இப்படி ஆச்சரியமா அப்படி கைய அப்படி கீழே காமிச்சுண்டு திருவடியை காமிச்சு நிற்கக்கூடிய திருமலையில் இருக்கக்கூடிய சொரூபமா மகர குண்டல பக்த போஷக ஸ்ரீ புரந்தர விட்டலம் இப்படிப்பட்டதான பெருமாள்னு பாகவதாலாம் பாடியிருக்கா இல்லையா? அந்த மாதிரியான பெருமாள்.